நான் இந்த டிபார்ட்மெண்ட்ல பணிபுரியக்கூடாது sir. Totally mental agony, totally stress. ஒரு உயர் அதிகாரி sir, I am not not a sub inspector, I am not a inspector sir, I am deputy superintendent of police. I know what is law. சட்டம் என்னன்னு எனக்கு தெரியும். இது பேசுறதுனால என்ன விளைவுகள் வரும் எனக்கு தெரியும். தெரியாமலே சார் உங்க முன்னாடி எல்லாம் நின்று சொல்லிட்டு இருக்கேன். இப்போ நீங்க கேட்டு முடியாதுன்னு சொல்லி போய் ஏன் நின்று பேசிக்கிட்டு இருக்கேன்? என் மேல சேனியை சாத்து தூக்கி தூக்கி அடிக்கிறீங்களே, அப்ப கூட பொதுமக்கள் ஐயோ அந்த கதையை உடியா, இந்த கதையை பேசியா, இப்ப இருக்கிற கதையை பேசுன்ற, இப்ப இருக்கிற கதைக்கு நியாயத்தை என்ன உடனே சஸ்பென்ஷனுக்கு ரெடி பண்றீங்க. கொடுங்க சார். எங்க அப்பா அங்க உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காரு சார், அப்ப கூட நின்று கொடுக்குறேன் சார். எனக்கு ஓடி போக மாட்டான் சார் இந்த சுந்தரேசன். நேர்மையா வேலை செய்யறேன். என் நேர்மைக்கு இப்பயே சொல்றேன் சவால். நான் பணம் லஞ்சம் வாங்கியிருந்தேன் சொல்லியிருந்தா என்ன தூக்குல போடுங்க சார். இப்போ நான் சவால் விடுறேன் sir. I am not emotionally நான் பேசல, உண்மையா பேசுறேன். உண்மை உண்மையா பேசும்போது எமோஷன் ஆவாங்க.